தாத்தா, உங்க கல்யாண போட்டோ எங்க இருக்கு?
அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா அவரோட சிட்டி யூனியன் பேங்க் முதல் பாஸ்புக் மட்டும் பத்திரமா வச்சிருப்பார், ஞாபகமா.
இருக்காதா பின்ன? ஐம்பது வருஷமா தானே நீ எனக்கு ஒய்ஃபு.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடியே எனக்கு என் பிசினஸ்க்கு சிட்டி யூனியன் பேங்க் தானே வாழ்க்கை துணை.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக அருள் செல்வி. தலைப்புச் செய்திகள். செமிகான் இந்தியா மாநாட்டில் இன்று தலைமை செயலதிகாரிகளின் வட்டமேசை கூட்டம். பங்கேற்கிறார் பிரதமர் narendramodi. திருவாரூர் மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா. பங்கேற்கிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. இரண்டாயிரத்தி எழுபதற்குள் இந்தியாவை கார்பன் நடுநிலை நாடாக்க பிரதமர் இலக்கு. மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தகவல். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் இன்று கூடுகிறது ஜிஎஸ்டி கவுன்சில். ஜிஎஸ்டி விகிதங்களை குறைப்பது குறித்து முக்கிய முடிவு எடுக்கப்படும் என எதிர்பார்ப்பு. புதுதில்லியில் சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங்கை சந்தித்தார் நிர்மலா சீதாராமன். வர்த்தகம், சுகாதாரம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து ஆலோசனை. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ஆப்கானிஸ்தானுக்கு இருபத்தொரு டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைப்பு. வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தகவல். காங்கிரஸ் மூத்த தலைவர் பவன் கேராவிடம் இரண்டு வாக்காளர் அட்டைகள் பதிலளிக்குமாறு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ். தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்படாத நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் புதல்வன் போன்ற திட்டங்கள் இந்தியாவுக்கே முன்னோடியாக உள்ளன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிவு. திமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு துரோகம் இழைக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு.
நிறைவேற்றப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள் தொடர்பாக முதலமைச்சர், நிதியமைச்சர் முரணான தகவல். இதில் யார் கூறுவது உண்மை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி. ஆப்கானிஸ்தானின் காபூல் அருகே மீண்டும் நிலநடுக்கம். ரிக்டர் அலகில் ஐந்து புள்ளி மூன்றாக பதிவு. உஸ்பெகிஸ்தானில் இன்று தொடங்குகிறது கிராண்ட் ஸ்விஸ் செஸ் போட்டி. பிரக்ஞானந்தா, குகேஷ் உள்ளிட்ட நூற்று எழுபத்தி இரண்டு பேர் பங்கேற்பு. விரிவான செய்திகள். செமிகான் இந்தியா மாநாட்டில் இன்று தலைமை செயல் அதிகாரிகளின் வட்டமேசை கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்தியாவின் செமிகண்டக்டர் சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் அதன் வளர்ச்சி மற்றும் மேம்பாடு குறித்து இந்த கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட உள்ளது. இதில் பிரதமர் narendramodi பங்கேற்று உலகம் முழுவதிலுமிருந்து வந்துள்ள தலைமை செயல் அதிகாரிகளுடன் உரையாட இருக்கிறார். மூன்று நாள் செமிகான் இந்தியா மாநாட்டை நேற்று புதுதில்லியில் உள்ள யசோபூமியில் மோடி தொடங்கி வைத்தார். உலகளாவிய செமிகண்டக்டர் விநியோக சங்கிலியில் இந்தியாவை நம்பகமான நாடாக நிலைநிறுத்துவதே இந்த மாநாட்டின் நோக்கமாகும். செமிகான் இந்தியா மாநாட்டில் நேற்று பேசிய பிரதமர், இளம் தொழில் முனைவோர் மற்றும் தொடக்க நிறுவனங்கள் இந்தியாவின் செமிகண்டக்டர் வடிவமைப்பு திறமை மற்றும் புதுமை சுற்றுச்சூழல் அமைப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்தியாவின் மிகச்சிறிய சிப் உலகில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். புதுதில்லியில் செமிகான் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாநாட்டை நேற்று தொடங்கி வைத்து பேசிய அவர், உலகம் இந்தியாவை நம்புவதால் செமிகண்டக்டரின் வருங்காலத்தை கட்டமைக்க இந்தியா தயாராக உள்ளதென்று குறிப்பிட்டார். ஒரு காலத்தில் எண்ணெய் கருப்பு தங்கம் என்று கூறப்பட்டது போல் தற்போது சிப்கள் புதிய டிஜிட்டல் வைரங்களாக கருதப்படுகிறது என்று அவர் கூறினார். கடந்த நூற்றாண்டை எண்ணெய் வடிவமைப்பது போல் இருபத்தோராம் நூற்றாண்டை சின்னஞ்சிறு சிப்புகள் உருவாக்குவதாக பிரதமர் தெரிவித்தார். உலகளாவிய செமிகண்டக்டர் சந்தை வரும் ஆண்டுகளில் ஒரு டிரில்லியன் டாலரை தாண்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக கூறிய narendramodi, இந்த சந்தையில் இந்தியாவுக்கு பெரும் பங்கு இருக்கும் என குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து பத்து செமிகண்டக்டர் திட்டங்களில் பதினெட்டு பில்லியன் டாலர் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார்.
आज सेमीकंडक्टर्स का ग्लोबल मार्केट छह सौ बिलियन डॉलर्स तक पहुंच रहा है और अगले कुछ साल में ये वन ट्रिलियन डॉलर को भी पार कर जाएगा। और मुझे विश्वास है, भारत जिस तेजी से सेमीकंडक्टर सेक्टर में आगे बढ़ रहा है, इस वन ट्रिलियन मार्केट शेयर में एक अहम हिस्सा भारत का रहने वाला है।
செமிகான் இந்தியா மாநாட்டில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் செமிகண்டக்டர் சிப்பை மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட பிரதமர் narendramodi அதனை பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அஸ்வினி வைஷ்ணவ், கொந்தளிப்பான காலகட்டத்தில் இந்தியா வளர்ச்சியின் கலங்கரை விளக்கமாக திகழ்வதாக குறிப்பிட்டார். குறுகிய காலத்தில் செமிகண்டக்டர் துறையில் உலகையே இந்தியாவை நோக்கி பார்க்க வைத்துள்ளோம் என்றார் அவர். ஐந்து செமிகண்டக்டர் யூனிட்களின் கட்டுமான பணிகள் வேகமாக நடந்து வருவதாக தெரிவித்த அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமர் மோடிக்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் சிப்பை வழங்கியுள்ளதாக கூறினார். உலகளாவிய கொள்கை குழப்பம் மிகப்பெரிய நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்த அமைச்சர், இந்த கொந்தளிப்பான காலங்களில் இந்தியா நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சியின் கலங்கரை விளக்கமாக நிற்கிறது என்றும் கூறினார். இந்தியா நிலையான கொள்கையை கொண்டுள்ளதால் அனைவரும் இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கேட்டுக்கொண்டார்.
In a short span of three and a half years, we have the world looking at India with confidence. Today, construction of five semiconductor units is going on at a rapid pace. Pilot line of one unit is completed, and we just presented the first Made in India chip to Honorable Prime Minister. And now the manufacturing facilities which are getting developed in India will give you a unique advantage. You will grow with India's growth. I would like to reiterate what our Prime Minister said at Semicon twenty twenty-four. Our Prime Minister had said, when chips are down, you can bet on India. The recent Q one growth of seven point eight percent is a proof of what our Prime Minister said. India is a dynamic economy full of resilience and potential.
இஸ்ரோவின் செமி கண்டக்டர் ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்ட விக்ரம் சிப் வெளியிடப்பட்டுள்ள தினம் இந்தியாவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த சிப் பிரதமருக்கு செமிகான் மாநாட்டில் வழங்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் இந்தியா அதிவேகமாக வளர்ந்து வருவதை இது பிரதிபலிப்பதாக அவர் கூறியுள்ளார். இந்த செமி கண்டக்டர் சிப் வெளியிடப்பட்டுள்ள சம்பவம் இந்தியா உலகில் வளர்ந்து வரும் புத்தாக்கம் மற்றும் வளர்ச்சி மையமாக திகழ்கிறது என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய பொருளாதாரம் தொடர்ந்து முன்னேறி வருவதாகவும் உலகின் அதிவேகமாக வளரும் நாடாக இந்தியா உள்ளது என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற சிட்டி யூனியன் வங்கியின் நூற்று இருபதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட அவர், மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களால் நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் நிதி ரீதியாக அதிகாரம் பெற்றுள்ளதாக கூறினார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு வங்கித்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக கூறிய அவர், மக்களுக்கான திட்டங்களை அறிவித்ததற்காக மத்திய நிதியமைச்சரை பாராட்டினார். சிறு குறு கடன்கள், காப்பீடு உள்ளிட்ட நிதி சேவைகள் கிராமப்புறங்களில் உள்ள மக்களுக்கும் சிறப்பான முறையில் கொண்டு சேர்க்கப்பட்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். ஜன்தன் வங்கி கணக்குகள் மூலம் நாட்டின் கடைக்கோடி மக்களுக்கும் வங்கி சேவை சென்றடைந்துள்ளதாக அவர் கூறினார். இன்று காலை சென்னையிலிருந்து திருச்சிக்கு விமானத்தில் செல்லும் குடியரசுத் தலைவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவாரூர் செல்கிறார்.
Doorsteps of remote villages. Despite progress in this area, several challenges are still faced in terms of digital literacy, internet access, and financial awareness. With combined efforts of all stakeholders, people can be better integrated with banking services through technology and digital and financial literacy.
இன்று காலை சென்னையிலிருந்து திருச்சிக்கு விமானத்தில் செல்லும் குடியரசுத் தலைவர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவாரூர் செல்கிறார். அங்குள்ள மத்திய பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பங்கேற்கிறார். பின்னர் ஸ்ரீரங்கம் செல்லும் அவர் கோவிலில் தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் சென்னை திரும்புகிறார். புதுதில்லியில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் இன்று ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடைபெறவுள்ளது. இதில் ஜிஎஸ்டி விகிதங்களை குறைப்பது குறித்து முக்கிய முடிவு எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஐம்பத்தி ஆறாவது கூட்டத்தில் இந்தியாவின் அடுத்த தலைமுறை ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. நடப்பாண்டுடன் ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்டு எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்ததை ஒட்டி அதை மேலும் எளிமைப்படுத்தும் விதமாக தீபாவளிக்குள் மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் பொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரியை குறைக்கும் வகையில் அடுத்த தலைமுறை சீர்திருத்தம் மேற்கொள்ளப்படும் என சுதந்திர தின உரையில் பிரதமர் narendramodi அறிவித்திருந்தார். மூன்று நாள் பயணமாக இந்தியா வந்துள்ள சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வோங்கை புதுதில்லியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சந்தித்து பேசினார். வர்த்தகம், சுகாதாரம் உள்ளிட்ட முக்கிய துறைகளில் இரு நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்து அப்போது விவாதிக்கப்பட்டது. இந்தியா சிங்கப்பூர் உறவுகளின் அறுபதாவது ஆண்டு நிறைவை ஒட்டி சிங்கப்பூர் பிரதமரின் இந்திய வருகை கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்துவதாக அமைந்துள்ளது. இரு நாடுகளின் தொடர்ச்சியான உறுதிப்பாட்டையும் இது மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நடுநிலை தவறாத நம்பகமான விரிவான டிடி தமிழ் செய்திகளை காலை எட்டு மணி, பதினோரு மணி, பிற்பகல் ஒரு மணி, மாலை ஐந்து மணி, இரவு ஏழு மணி மற்றும் பத்து மணிக்கு நமது டிடி தமிழ் சேனலில் மட்டுமின்றி DD tamilnews யூடியூப் சேனல்களிலும் நேரலையாக நீங்கள் காணலாம். இது தவிர காலை ஒன்பது மணி, பத்து மணி, நண்பகல் பனிரெண்டு மணி, பிற்பகல் இரண்டு மணி, மூன்று மணி, நான்கு மணி, ஆறு மணி மற்றும் இரவு ஒன்பது மணிக்கு ஐந்து நிமிட செய்திச் சுருக்கங்களாகவும் பார்க்கலாம். உலகின் எந்த பகுதியிலிருந்தும் உங்கள் கைபேசி, கணினி, தொலைக்காட்சி வழியாக செய்திகளை காண்பதற்கு DD tamilnews என்ற யூடியூப் பக்கத்திற்கு சென்று சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.
அப்பா, பணம் அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ வந்துருச்சுமா. ஆ நியூ ஜெர்சிலேருந்து உங்க அத்தை.
ஓ,
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதே அன்பு, அதே பாசம்,
அதே சிட்டி யூனியன் பேங்க். அவ மாறவே இல்லை. காரணம்
டெக்னாலஜில ஃபாஸ்ட், கஸ்டமர் கேர்ல பெஸ்ட்.
ம்.
அதான் சிட்டி யூனியன் பேங்க்.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
செய்திகள் தொடர்கின்றன. இரண்டாயிரத்தி எழுபதாம் ஆண்டிற்குள் இந்தியாவை கார்பன் நடுநிலை நாடாக மாற்ற பிரதமர் narendramodi இலக்கு நிர்ணயித்துள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இருபதாவது உலகளாவிய நிலைத்தன்மை உச்சி மாநாட்டில் உரையாற்றிய கட்கரி, பருவநிலை மாற்றம் மற்றும் புவி வெப்பமடைதல் ஆகியவை எதிர்கால சந்ததியினருக்கு பெரும் அச்சுறுத்தலாகும் என்று கூறினார். எந்தவொரு நாட்டிற்கும் அல்லது சமூகத்திற்கும் நெறிமுறைகள், பொருளாதாரம் மற்றும் சூழலியல் சுற்றுச்சூழலுடன் மிகவும் முக்கியமானது என்றும் அமைச்சர் நிதின் கட்கரி கூறினார். பாரத ராஷ்டிர சமிதி கட்சி நிறுவனரும் தெலுங்கானா முன்னாள் முதலமைச்சருமான சந்திரசேகர் ராவின் மகளும் அக்கட்சியின் எம்எல்சியுமான கவிதா கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கட்சி விரோத நடவடிக்கைகளுக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு தெரிவித்துள்ளது. தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியுடன் சந்திரசேகர் ராவின் உறவினர்கள் ஹரீஷ் ராவ், சந்தோஷ்குமார் ஆகியோர் நெருங்கிய தொடர்பு வைத்திருப்பதாக கவிதா குற்றம் சாட்டியிருந்தார். மதுபான ஊழல் வழக்கில் கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்ட கவிதா அண்மை காலங்களில் கட்சிக்கு எதிராக கருத்து தெரிவித்து வந்ததாக கூறப்படுகிறது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்டுள்ள ஆப்கானிஸ்தானுக்கு இருபத்தோரு டன் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். இதில் போர்வைகள், கூடாரங்கள், சுகாதார பொருட்கள், நீர் சேமிப்பு தொட்டிகள், ஜெனரேட்டர்கள், சமையலறை பாத்திரங்கள், சிறிய நீர் சுத்திகரிப்பான்கள், அத்தியாவசிய மருந்துகள், சக்கர நாற்காலிகள், கை சுத்திகரிப்பான்கள், நீர் சுத்திகரிப்பு மாத்திரைகள், மருத்துவ நுகர்பொருட்கள் ஆகியவை அடங்கும். இந்தியா தொடர்ந்து கள நிலைமையை கண்காணித்து வரும் நாட்களில் மேலும் மனிதாபிமான உதவிகளை அனுப்பும் என்று அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார்.
திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்படாத நான் முதல்வன், புதுமை பெண், தமிழ் முதல்வன் போன்ற திட்டங்கள் இந்தியாவுக்கே முன்னோடியாக திகழ்வதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், முந்தைய பத்து ஆண்டுகளில் நிதி நிர்வாக சீர்கேடு, கொரோனா நெருக்கடி போன்ற தடைகளை கடந்து சொன்ன சொல்லை திமுக காப்பாற்றியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் எளிதில் அணுகும் தன்மை, பதில் கூறும் பண்பு, வெளிப்படைத்தன்மை, அனைவரையும் உள்ளடக்கிய நிர்வாகம், பொறுப்புணர்வு, நீடித்து நிலைக்கும் தன்மை ஆகியவையே திமுக என்று முதலமைச்சர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் பவன் கேரா இரண்டு வாக்காளர் அட்டைகள் வைத்துள்ளதாக கூறி அதற்கு பதிலளிக்குமாறு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது தொடர்பாக புதுதில்லி தொகுதியின் தேர்தல் பதிவு அதிகாரி வரும் எட்டாம் தேதி காலை பதினோரு மணிக்குள் பவன் கேரா பதிலளிக்க வேண்டுமென கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லி மற்றும் ஜங்புரா சட்டமன்ற தொகுதிகளில் பவன் கேரா வாக்காளராக தமது பெயரை கொண்டிருப்பதற்காக இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. தேர்தலின் போது திமுக அளித்த ஐநூற்று ஐந்து வாக்குறுதிகளில் மொத்தம் முன்னூற்று அறுபத்து நான்கு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் நாற்பது வாக்குறுதிகள் பரிசீலனையில் உள்ளதாகவும் மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். தமிழ்நாடு அரசின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் சிறப்பு திட்டங்கள் குறித்து அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, கோவி செழியன், சிவசங்கர் ஆகியோர் கூட்டாக தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, மத்திய அரசின் உரிய நிதி பங்களிப்புக்காக சில திட்டங்கள் நிலுவையில் இருப்பதாகவும் அறுபத்து நான்கு திட்டங்கள் அரசால் எடுத்துக்கொள்ள முடியாதவையாக உள்ளது என்றும் குறிப்பிட்டார். அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைகளால் தமிழகத்தில் ஜவுளி, தோல் பொருட்கள் ஏற்றுமதி பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாகவும் அவர் வேதனை தெரிவித்தார்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி அஞ்சு திட்டங்களில் ஆணைகள் வெளியிடப்பட்டு இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள், அதே போல் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள். இதில் முந்நூற்றி அறுபத்தி நான்கு திட்டங்களுக்கு அரசு ஆணைகள் வெளியிடப்பட்டு அந்த பணிகள் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி சில திட்டங்கள் முடிவெற்றிருக்கிறது, மிக பெரும்பான்மையான திட்டங்கள். அதே போல் அரசினுடைய பரிசீலனையில் இப்போது இருக்கக்கூடிய திட்டங்கள் நாற்பது திட்டங்கள். ஆக அரசினுடைய ஆக்டிவ் கன்சிடரேஷனில் இருக்கக்கூடிய திட்டங்கள் நாற்பது திட்டங்கள். ஆக மொத்தம் செயல்பாட்டில் இருக்கக்கூடியவை, நடந்து நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடியவை, இப்போது அரசினுடைய பரிசீலனையில் இருக்கக்கூடிய ஆகிய மூன்றும் இணைந்து பார்ப்பேன் என்று சொன்னால் நானூற்றி நான்கு திட்டங்கள் இந்த வகையிலே அவை அமைந்திருக்கிறது.
இந்த நிகழ்வில் பேசிய மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர், தற்போது ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் இது நிறைவு பெற்ற பின்னர் மாதம் ஒரு முறை மின்கட்டண கணக்கெடுப்பு நடைமுறைக்கு வரும் என்றும் கூறினார்.
திமுகவின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்ற வாக்குறுதிகளில் நிறைவேற்றிய வாக்குறுதிகள் தொடர்பாக முதலமைச்சரும் நிதியமைச்சரும் தெரிவித்த கருத்துக்களில் யார் கூறுவது உண்மை என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசுவும் மக்களிடம் விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கேட்டுக் கொண்டுள்ளார். திமுகவின் தேர்தல் அறிக்கையில் அளித்த வாக்குறுதிகளில் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக முதலமைச்சரும் அளித்த ஐநூற்று ஐந்து வாக்குறுதிகளில் முன்னூற்று அறுபத்து நான்கு வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருப்பதாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசுவும் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. மகாபலி மன்னரை வரவேற்கும் ஓணம் திருவிழா மாநில எல்லைகளை கடந்து மனிதர்களை ஒன்றிணைக்கும் நிகழ்வாக மாறி வருகிறது. சேலத்தில் களை கட்டிய ஓணம் திருவிழாவை கல்லூரி மாணவர்கள் கோலாகலமாக கொண்டாடினர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பினை காணலாம்.
எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்திய மக்கள் என்று உலகிற்கு ஓங்கி உரைத்த மகாகவி பாரதியார் செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்று பாரத அன்னையை போற்றி புகழ்கிறார். மொழி, கலாச்சாரம், தனித்தன்மை, நில அமைப்பு, உடை, உணவு என பன்முகத்தன்மையிலும் ஒற்றுமை என்பதே நம்முடைய தாய் திருநாட்டின் பலமாக உள்ளது. இந்த பலத்தை நிரூபிக்கும் வகையில் ஒவ்வொரு பகுதியிலும் கொண்டாடப்படும் திருவிழாக்கள் மாநில எல்லைகளை கடந்து மனிதத்தை நிரூபித்து வருகின்றன. குறிப்பாக மண் சார்ந்து கொண்டாடப்படும் திருவிழாக்களை அனைவருக்கும் பொதுவானதாக இளைஞர்கள் மாற்றி வருகின்றனர். நல்லிணக்க தூதுவர்களாக மாறி வரும் இளைஞர்கள் தாங்கள் கல்வி பயில செல்லும் இடங்களிலெல்லாம் உற்சாகத்தை மட்டுமல்ல, பாரம்பரிய திருவிழாக்களையும் உடன் அழைத்து சென்று விடுகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கேரள மக்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படும் ஓணம் திருவிழா இன்றைக்கு தமிழகத்திலும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதுபோன்ற திருவிழாக்கள் மாநில எல்லைகளை கடந்து மாணவர்களை ஒருங்கிணைப்பதாக கூறுகிறார் பேராசிரியர் செந்தில்குமார்.
ஓணம் பண்டிகை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இது முக்கியமாக இந்த செலிப்ரேஷன்ஸ் ஃபுல்லாக வந்து கேரளா மாணவர்கள் தான் முன்னெடுத்து பண்ணாங்க. பட் கூட வந்து தமிழ்நாட்டு மாணவர்களும் மற்ற மா மற்ற ஸ்டேட் மாணவர்களும் சேர்ந்து இதை பண்ணுறதால மற்ற கல்ச்சர் அண்ட் மற்ற நாகரிகங்களையும் அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும்னு நினைக்கிறேன்.
மகாவிஷ்ணு எடுத்த வாமன அவதாரத்தில் வதம் செய்யப்பட்ட மகாபலி மன்னர் தன்னுடைய நாட்டு மக்களை காண வரம் கேட்டு பெறுகிறார். ஆண்டுக்கு ஒரு முறை நாட்டு மக்களை காண வரும் தங்களுடைய மகாபலி மன்னரை வரவேற்க கேரள மக்கள் கொண்டாடுவதே ஓணம் திருவிழாவாகும். பல வண்ண மலர்களால் அத்தப்பூ கோலமிட்டு பாரம்பரிய உடையணிந்து சேலத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்கள் ஓணம் திருவிழாவை சிறப்பாக கொண்டாடினர். செண்டை மேளம் முழங்க அழைத்து வரப்பட்ட மகாபலி மன்னரை வரவேற்று மோகினி ஆட்டம், கதகளி ஆட்டம் ஆகியவை அரங்கேறின. இதனால் அந்த இடத்தில் உற்சாகம் களை கட்டியிருந்தது.
ஊரில் இருக்க அந்த மாதிரி ஃபீல் தான் இங்கே இருக்குது. ஊரில் வந்து நம்ம நிறைய கேம் செலிப்ரேட் பண்ணுவாங்க.
திருவாதிரை களி ஆடுவாங்க. அப்புறம் ஆனால் இங்கே வந்து எல்லாருமே, அங்கே வந்து நம்ம மட்டும்தான் இருப்பான், கே கேரளா அவங்க மட்டும்தான் இருப்பான். ஆனால் இங்கே வந்து எல்லாருமே சேர்ந்து நம்ம கொலீக்ஸும் டீச்சர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அந்த கல்ச்சர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி அந்த அந்த கேரளாவில் இருக்கிற ஃபீல் தான் இங்கேயும் வந்து செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போது நிறைய ஹாப்பியாக இருக்குது.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேரளா ஸ்டூடெண்ட்ஸோட இந்த ஓணம் செலிப்ரேட் பண்ணுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு புது ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த இந்த கோலம், அந்த செலிப்ரேஷன் டான்ஸ், அந்த என்ன சொல்கிறது, கதகளி, அந்த மாதிரி டான்ஸாக ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகிறோம் அப்படின்றனால கொஞ்சம் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
மனதை உற்சாகப்படுத்தும் திருவிழாக்களில் இளைஞர்களின் பங்களிப்பு இணை பிரியாதது. பேதங்களை மறந்து மனங்களை ஒருங்கிணைக்கும் ஓணம் திருவிழா வரவேற்பை பெற்று வருகிறது.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை நிரூபிக்கும் வகையில் ஓணம் பண்டிகை சேலத்தில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த முறை ஓணம் பண்டிகையின் போது மகாபலி சக்கரவர்த்தியை வரவேற்க கேரள மக்கள் மட்டுமல்ல தமிழக மக்களும் தயாராகி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
தாத்தா, உங்க கல்யாண போட்டோ எங்க இருக்கு?
அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா அவரோட சிட்டி யூனியன் பேங்க் முதல் பாஸ்புக் மட்டும் பத்திரமா வச்சிருப்பார், ஞாபகமா.
இருக்காதா பின்ன? ஐம்பது வருஷமா தானே நீ எனக்கு ஒய்ஃபு.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடியே எனக்கு என் பிசினஸ்க்கு சிட்டி யூனியன் பேங்க் தானே வாழ்க்கை துணை.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
செய்திகள் தொடர்கின்றன. திமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு துரோகம் இழைக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை மதுரை மேலூரில் மேற்கொண்ட அவர் தொண்டர்கள் மத்தியில் பேசினார். அப்போது விவசாய பெருமக்கள் கூட்டுறவு வங்கியில் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்தது அதிமுக என்றும், ஆனால் பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்து விவசாயிகளுக்கு திமுக துரோகம் இழைத்துள்ளதாகவும் தெரிவித்தார். திமுக தேர்தல் அறிக்கையில் ஐநூற்று இருபத்தி ஐந்து அறிவிப்புகள் வெளியிடப்பட்டதாக கூறிய எடப்பாடி பழனிசாமி, அதில் தொன்னூற்றி எட்டு சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக திமுகவினர் கூறுவது முழுக்க முழுக்க பொய் என்றார். இனி வருவது மாநில செய்திகள். தமிழகத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் மகப்பேறு குழந்தை மரணங்கள் குறைந்திருப்பதாக மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். வளரிளம் பருவத்தில் அதிக கர்ப்பம் நிகழும் வட்டாரங்களுக்கான விழிப்புணர்வு நாடக திட்ட தொடக்க விழா தேனியில் உள்ள மேகமலை கிராமத்தில் நடைபெற்றது. இந்த திட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றிய அமைச்சர், வளரிளம் பெண்கள் கர்ப்பமடைவதை தடுக்க இந்த திட்டம் முக்கிய பங்கு வகிக்கும் என குறிப்பிட்டார்.
மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்தும் திட்டங்களால் உணவு தானியங்களை இறக்குமதி செய்து வந்த நிலை மாறி இந்தியா ஏற்றுமதி செய்யும் நாடாக மாறியிருப்பதாக சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி தெரிவித்துள்ளார். இயற்கை வேளாண்மை குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி திருவண்ணாமலையில் நேற்று மாலை நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி கலந்து கொண்டு உயிர்ம வேளாண்மை விழிப்புணர்வு கையேட்டை வெளியிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கருத்தரங்கில் பேசிய அவர், உணவு தானிய உற்பத்தியில் தமிழகம் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது என்றார். ஓணம் பண்டிகையை ஒட்டி அத்தப்பூ கோலத்திற்கு பயன்படும் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை மலர் சந்தையில் பூக்களுக்கு நல்ல விலை கிடைத்துள்ளது. கேரள மாநிலத்தின் முக்கிய பண்டிகையான ஓணம் பண்டிகை வரும் ஐந்தாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி அம்மாநில மக்கள் வீட்டு வாசலில் பத்து நாட்கள் அத்தப்பூ கோலமிட்டு கொண்டாடி வருகின்றனர். இதையடுத்து நாள்தோறும் நிலக்கோட்டை மலர் சந்தையிலிருந்து கேரள மாநிலத்திற்கு பூக்கள் அனுப்பி வைக்கப்படுகிறது. அத்தப்பூ கோலத்திற்கு பயன்படும் செண்டுமல்லி, செவ்வந்தி, வாடாமல்லி, பட்டன் ரோஜா உள்ளிட்ட பூக்களுக்கு மலர் சந்தையில் நல்ல விலை கிடைத்துள்ளது. இந்த மலர் சந்தையிலிருந்து கேரளாவிற்கு நாள்தோறும் சுமார் பதினைந்து டன் பூக்கள் விற்பனைக்கு கொண்டு செல்லப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அரியலூரில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தொடர்பாக தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை சார்பில் விழிப்புணர்வு ஒத்திகை நடத்தப்பட்டது. இதில் நீர்நிலைகளில் சிக்கிக் கொள்பவர்களை மீட்பது, மழை காலங்களில் இடி மின்னல் மற்றும் மின் பாதிப்புகளிலிருந்து தற்காத்துக் கொள்வது ஆகியவை குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் செயல்முறை விளக்கங்கள் அளிக்கப்பட்டன. மேலும் நீரில் சிக்கிக் கொண்டவர்களை படகு மற்றும் ஸ்கூபா டைவிங் மூலம் மீட்பது, தேங்கியுள்ள தண்ணீரை மிதவை படகு மூலம் வெளியேற்றுவது உள்ளிட்டவை குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் பெருநகர் ஊராட்சியில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் சார்பில் வேளாண் விளைபொருட்களின் நேரடி சந்தை நேற்று நடைபெற்றது. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நடைபெறும் இச்சந்தையில் சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசிகள், காய்கறிகள், எண்ணெய், விதைகள், கீரைகள், பழங்கள் உள்ளிட்டவை விற்பனை செய்யப்பட்டன. குறைந்த விலை மற்றும் இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகளை தங்கள் தோட்டத்திலிருந்து எடுத்து வந்த விவசாயிகள் நேரடியாக விற்பனை செய்வதால் ஏராளமான பொதுமக்கள் வாங்கி பயனடைந்தனர். தென்காசியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் தெப்பத் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. தெப்பத்திடலில் எழுந்தருளிய காசி விஸ்வநாதர் உலகம்மை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை நடத்தப்பட்டன. இதைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தேரில் சுவாமி அம்பாள் தெப்பத்திற்கு எழுந்தருளி பதினோரு சுற்றுகள் சுற்றி வந்து தெப்ப உற்சவம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஆப்கானிஸ்தானின் காபூல் அருகே மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்நாட்டின் தலைநகர் காபூல் அருகே பூமிக்கு அடியில் நூற்று முப்பது கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி மூன்றாக பதிவான இந்த நிலநடுக்கம் காரணமாக உயரமான கட்டடங்கள் குலுங்கின. இதனால் மக்கள் அச்சத்தில் ஆழ்ந்தனர். ஏற்கனவே ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கத்தில் சுமார் ஆயிரத்து நானூறு பேர் உயிரிழந்தனர். இதனைத் தொடர்ந்து பலமுறை நில அதிர்வுகள் ஏற்பட்டன.
ஃபிடே கிராண்ட் ஸ்விஸ் செஸ் போட்டி உஸ்பெகிஸ்தானில் இன்று தொடங்குகிறது. இதில் ஓபன் பிரிவில் இந்தியாவின் குகேஷ், அர்ஜுன் எரிகைசி, பிரக்ஞானந்தா உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். அந்நாட்டின் சமர்கண்ட் நகரில் இன்று தொடங்கும் இந்த போட்டி பதினோரு சுற்றுகளை கொண்டது. மகளிர் பிரிவில் இந்தியாவின் வைஷாலி, ஹரிகா, வந்திகா அகர்வால் உள்ளிட்டோர் களமிறங்குகின்றனர். ஓபன் பிரிவில் நூற்று பதினாறு பேரும் மகளிர் பிரிவில் ஐம்பத்து ஆறு பேரும் என மொத்தம் நூற்று எழுபத்தி இரண்டு வீரர் வீராங்கனைகள் இந்த போட்டியில் பங்கேற்கின்றனர். இந்த போட்டியில் முதல் இரண்டு இடங்களை பிடிக்கும் வீரர் வீராங்கனைகள் அடுத்த ஆண்டு நடக்கும் கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியில் தகுதி பெறுவார்கள். அதில் வெற்றி பெறுபவர்கள் உலக செஸ் சாம்பியன்ஷிப்பில் நடப்பு சாம்பியனுடன் மோதுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அம்மையம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று ஒடிசா பகுதிகளை கடந்து செல்லக்கூடும் என கூறியுள்ளது. தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று அதிகபட்சமாக அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் காலை பதினோரு மணிக்கு. வணக்கம்.